இது சாகிவாலில் பார்த்தீங்கன்னா கருப்பு மாடு, காராம்பஸ்ன்னு சொல்லலாம்.
ஓகே. ம்.
காராம்பஸ் பார்த்தீங்கன்னா சாகிவால் காராம்பஸ் உங்களுக்கு வந்து ஒன்று பதினஞ்சு கோட் பண்ணுறோம். காங்கிரஜ் புல்லுங்க.
ஆ.
காங்கிரஜ் புல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் வயசு ஆகுதுங்க.
பல்லு என்ன போடல.
இப்போ தான் பல்லு ரெண்டு பல்லு உளுந்து முளைக்குதுங்க.
ஆ.
இது பார்த்தீங்கன்னா ராத்தி, ராத்தியில் ஒரு மிகப்பெரிய மாடு, நல்லா வந்து ஒயிட் அதிகமாக இருக்கிற காபரி கலரு.
ம். ம். தமிழன் அக்ரி யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவீந்திரன். இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்துட்டிங்கன்னா திருச்செங்கோடு, நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு மோர்பாளையம் அருகே இருக்கிற Sri Guru hi tech farms தான். பல வருஷமாக எங்களோட ஃபார்மில் இருக்கிற மாடுகளை பற்றின வீடியோலாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரி வாங்க, இவங்களோட நாட்டு மாடுகள்லாம் என்னென்ன இருக்குது, இப்போ என்னென்ன ப்ரீட்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க, என்னென்ன சேல்ஸ்க்கு இருக்குது, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நம்ம ஃபார்மில் வீடியோ எடுத்து வருஷமே இருக்கும், ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்க்குறோம்.
ஆமாங்க,
புதுசாக பார்க்குறவங்களுக்காக உங்களை பற்றின ஒரு அறிமுகம் கொடுங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
நம்ம நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் திருச்செங்கோட்டில் பார்த்தீங்கன்னா மோர்பாளையன்ற வில்லேஜில் நம்ம farm Sri Guru hitech dairy farm பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக, இருபத்தஞ்சி முடிஞ்சு இருபத்தி ஆறாவது வருஷம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
ம். ம். ம்.
நம்ம வட இந்திய நாட்டு மாடுகள் கிர்ரு, சாகிவால், ராத்தி, காங்கிரஜ், தார்பார்க்கர், ரெட் சிந்தி, ஓங்கோல், புங்கனூர், இந்த ஒரு ஏழு எட்டு பிரீடு.
ம். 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 ம்.
எருமையில் பார்த்தீங்கன்னா முரா, ஜாபர்பாடி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நார்த் இந்தியாவிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணி ஃபார்மர்ஸ்க்காகவும் புதுசாக பண்ண ஆரம்பிக்கிறவங்களுக்காகவும் பாலுக்காக வேண்டி தேவையான மாடுகளை வந்து அங்கேருந்து நம்ம சோர்ஸ் பண்ணி இங்கே இருக்கிற ஃபார்மர்ஸுக்கும் பண்ணையாளர்களுக்கும் கொடுத்துட்ருக்கோம்.
ம். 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 ஓகே
இதுதான் நம்ம ஃபார்மோட ஆக்டிவிட்டீஸுங்க.
ஓகே சார். இப்போ எத்தனை ப்ரீட் இருக்குது சேல்ஸுக்கு?
இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சாகிவால் இருக்குது, கிர்ரு இருக்குது, ராத்தி இருக்குது,
ஓகே. ஓகே.
காங்கிரஸ் இருக்குது, ரெட் சிந்தி இருக்குது.
ஆ. ஓகே.
இது இப்போ அவைலபிளாக இருக்குங்க.
ஓகே. இப்போ வந்து சாகிவாலிருந்து ஆரம்பிக்கலாம். எத்தனை எத்தனாவது ஈத்து, எத்தனை நாள் கன்று போடுற மாதிரி இருக்குது, இல்லை கன்றுக்குட்டியை, அதெல்லாம் ஒவ்வொன்றா காட்டுங்க.
இந்த சாகிவால் இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒன்றரை வயசு கெடேரிங்க.
ஓகே.
இதுவும் பார்த்தீங்கன்னா ஒன்றரை வயசு கெடேரி.
ம்.
இதுதான் இப்போ அவைலபிள் இருக்குங்க.
ஓகேங்க.
அதே மாதிரி அந்த பக்கம் இன்னொன்று இருக்குது பார்த்தீங்கன்னா ஒரு வயசு கெடேரிங்க.
சாகிவாலே.
சாகிவால் அது ஒரு வயசு கெடேரிங்க.
ஓகே.
அந்த கெடேரி ஒன்று இருக்குது.
ம். இதில் என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
இந்த கெடேரி பார்த்தீங்கன்னா ஒரு வயசு கெடேரி ஒரு முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
ஓகே.
அதே மாதிரி
அனுசரித்து வந்து அனுசரித்து வாங்கிக்கலாமாங்க?
வாங்கிக்கலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து ராத்தி சென்னையில் இருக்கிற மாடு, ரெண்டாவது ஈத்து.
ம்.
ஒரு ஈத்து ஏற்கனவே கன்று போட்டு கறந்துருக்கு.
ஆ ஓகே.
இப்போ ரெண்டாவது ஈத்து ஏழு மாதம் சென்னையில் இருக்குது.
ம்.
இந்த மாதிரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சாகிவால்.
இதோட ரேட் என்னங்க?
இது பார்த்தீங்கன்னா தொண்ணூறுரூவாய்க்கு கொடுக்கலாங்க.
தொண்ணூறுரூவா.
ம்
எவ்வளோ பால் எதிர்பார்க்கலாங்க?
போன இது பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு பதினொன்று கறந்ததுங்க.
ம்.
இப்போ ஏழு மாதம் சென்னையாக இருக்குது ரெண்டாவது டைம்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா சாகிவால் ரெண்டாவது ஈத்து மாடுங்க.
ம் ம்
இப்போ மொதல் வந்து தலைச்சனில் ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் கறந்ததுங்க.
ம் ம்
இப்போ ரெண்டாவது சனையாக இருக்குது. இன்னொரு பத்து டு பதினஞ்சு நாளில் டெலிவரி ஆகிடும்.
ஓகே
இதனோட விலை பார்த்தீங்கன்னா ஒன்று பதினஞ்சு கோட் பண்ணுறோம்.
ஓகே. வந்தால் அனுசரித்து வாங்கிக்கலாங்க.
வாங்கிக்கலாங்க.
ஓகேங்க. பின்னாடி இருக்கிற காங்கிரேஜ் மாடுங்க.
காங்கிரேஜ் புல்லுங்க.
ஆ
காங்கிரேஜ் புல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் வயசு ஆகுதுங்க.
பல்லு என்ன போடல.
இப்போ தான் பல்லு ரெண்டு பல்லு உளுந்து முளைக்குதுங்க.
ஆ
அது பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா சொல்கிறோம்.
ஓகே
தேவையானவங்க வந்தாங்கன்னா அனுசரித்து வாங்கிக்கலாம்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா சாகிவாலுங்க.
ம்
இது தலைச்சேன் ஒரு இது போட்டு இப்போ ரெண்டாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது.
ஓகே
ஒரு நாலஞ்சு நாளில் டெலிவரி ஆகிடும்.
ஓகே
இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஒன்று பதினஞ்சு கோட் பண்ணுறோம்.
ஓகே.
வாங்குறவங்க நேரில் வந்தாங்கன்னா விலை முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாம்.
இது கொஞ்சம் மடி வந்து முன்னாடி இருக்கிற மடி ரெண்டும் பெருசாக இருக்குது.
இல்லை இப்போ டெலிவரி ஸ்டேஜில் இருக்குதுங்க. அதனால் அந்த சூழ்விக்கு அந்த மாதிரி இருக்குது.
ஓகே ஓகே.
டெலிவரி ஆகிடுச்சுன்னா நார்மல் ஆகிடும்.
ஆ ஓகே.
டெலிவரிக்காக வேண்டிய அந்த மாதிரி இருக்குது.
ம் ஏன்னா பின்னாடி இருக்கிற ரெண்டு மடி வந்து சின்னதாக இருக்குது, இது கொஞ்சம் பெருசு இருக்கு.
இல்லை அது வந்து அந்த கால் அமுத்துறதுனால வந்து பின்னாடி இருக்கிறது வந்து இருக்குது. அந்த சூழ்விக்கனால அந்த மாதிரி இருக்குது. டெலிவரி ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு நார்மல் ஆகிடும்.
ஆ ஓகே.
இது பார்த்தீங்கன்னா இந்த மாடு வந்து கிருங்க.
ம்
இதுவும் ஒரு ஈத்து கன்று போட்ட மாடு. இப்போ ரெண்டாவது ஈத்து நாலு மாதம் சனையில் இருக்குது. பால் இப்போ தான் ட்ரை ஆகிருக்கு.
ஓகே. ம்
இது தலைச்சனில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் கறந்ததுங்க.
ம்
இப்போ ரெண்டாவது நாலு மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது.
ஓகே.
இது ஒரு ரூபா கோட் பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா சாகிவால்.
ம்
இது இன்னொரு பதினஞ்சு நாள் ஆகும் டெலிவரிக்கு.
ஓகே
இது இப்போ தான் தலைச்சேன்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு அந்த மாதிரி இருக்குது.
ம் ம்
உங்களுக்கு இது வந்து ஒன்றே கால் கோட் பண்ணுறோம்.
ஓகே
இது சாகிவாலில் பார்த்தீங்கன்னா கருப்பு மாடு, காராம்பஸ்ன்னு சொல்லலாம்.
ஓகே. ம்
காராம்பஸ் பார்த்தீங்கன்னா சாகிவால் காராம்பஸ் உங்களுக்கு வந்து ஒன்று பதினஞ்சு கோட் பண்ணுறோம்.
ஓகே.
இது இப்போ ரெண்டாவது ஈத்து. தலைச்சனில் ஒரு ஆறு ஏழு கறந்தது. ஆறு ஏழு பதிமூணு லிட்டர் கறந்தது. இப்போ ரெண்டாவது ஈத்துங்க.
ம் சரி சரிங்க. விலையெல்லாம் அனுசரித்து வாங்கிக்கலாம் நேரில் வந்து.
நான் விலை முன்ன பண்ண அனுசரித்து வாங்கிக்கலாம் நேரில் வரும்போது.
ஓகேங்க.
இது வந்து ராத்தி மாடு.
ம்
இந்த மாடு பார்த்தீங்கன்னா இப்போ தான் குட்டி ஃபீமேல் கன்று போட்டிருக்கு, பொட்டை கன்று குட்டி போட்டிருக்கு.
ம் ம்
கன்று போட்டு ஒரு மூணு நாள் ஆகுது.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆறு ஆறு லிட்டர் கறவை இருக்குது.
ம்
எட்டு ஏழு பதினஞ்சு வரைக்கும் கறக்கும்.
ஓ
இது ஒன்று பதினஞ்சு தான் கோட் பண்ணுறோம்.
ஃபீமேல் காஃப் இது.
இது ஃபீமேல் காஃப். இப்போ தான் மூணு நாள் ஆகுதுங்க.
இது பார்க்குறதே எப்படி இருக்கா? நல்லா சாதுவான மாடாக இருக்குது.
இல்லை நல்ல சாதுவான மாடு.
ஓகே, பழகணும்.
சாது பழகணும் பழகணும் சாதுவான மாடு. நல்லா தீவனம் தண்ணி நல்லா சாப்பிட்டுக்குது. பழகணும் நல்லா பழகிக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay okay.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா ராத்தி.
ம் ம் ஓகேங்க.
இது ரெண்டாவது ஈத்து மாடு. கண்ணு காலை கண்ணு போட்டிருக்கு. கண்ணு போட்டு ஒன் வீக் ஆகுது.
ம்
இது பார்த்தீங்கன்னா ஒன்று பதினஞ்சுக்கு கொடுத்துட்டேன் நான், வித்துருச்சு.
வித்துருச்சு.
அந்த எருமைக்கு பின்ன இருக்கிற காலக்கண்ணாங்க.
ஆ அந்த கண்ணுங்க.
அடுத்த மாடுங்க.
இது பார்த்தீங்கன்னா சாகிவால் தலைச்சேன், ரெண்டு பல்லு ஏழு மாதம் செனை.
ம். சரி சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா ராத்தி, ராத்தியில் ஒரு மிகப்பெரிய மாடு, நல்லா வந்து ஒயிட் அதிகமாக இருக்கிற காபரி கலரு.
ம். ம்.
ராத்திலேயே இது வந்து நல்லா ஒயிட் அதிகமாகவும் அதில் வந்து ப்ரௌன் கலர் வந்து ஸ்ப்ரெட் ஸ்ப்ரே பண்ண மாதிரி இருக்கும்.
ஓகே.
இது நிறைய பேர் ரொம்ப லைக் பண்ணி வாங்கக்கூடிய ஒரு கலரு.
ஓகே.
நிறைய பேர் விரும்புவாங்க இந்த கலர். கிரில் வந்ததுனால விரும்புவாங்க, ராத்தியில் வந்தாலும் விரும்புவாங்க.
ம்.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு ஈத்து போட்டு இப்போ மூணாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது.
ம்.
ரெண்டாவது ஈத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ஏழு கறந்துக்கிட்டு இருந்தது.
ஓகே.
இப்போ மூணாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது.
ஓகேங்க.
இது ஒன்று இருபது கோட் பண்ணுறோம்.
ஓகேங்க. ராத்தி சாகிவால் வந்து மேக்ஸிமம் அந்த நாட்டு மாடுகளுக்கு வந்து கொம்பு வராதாங்க.
இல்லை ராத்தி சாய்வாலுக்கு மேக்ஸிமம் கொம்பு இருக்காது.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொம்பு இருந்தது அப்படின்னா அந்த நம்ம முன்ன ஒரு ராத்தி மாடு பொட்டக்கொன்னோடைய பார்த்தோம்.
ம்.
அந்த மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா கொம்பு வந்து காது மாதிரியே ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆடுற மாதிரி.
ஆமாம்.
அது மாதிரி தோல் கொம்பு மாதிரி வரும்.
ம்.
அப்படி இல்லைன்னா ஒரு விரல் அளவுக்கு கொம்பு வரும்.
ம்.
நம்ம பெரும்பாலும் இது வந்து அங்கே நார்த்லேயும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபார்மிங்கில் இதை வளர்த்துறதுனால கொம்பு இல்லாமல் தான் ஆரம்பத்துலேருந்தே மெயின்டைன் பண்ணுறாங்க. ஒரு சில மாடுகள் கொம்போடும் இருக்குது.
ம். ம்.
நமக்கும் அந்த ஃபார்மாக வச்சு மெயின்டைன் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீ ஃபார்மிங்க்கு ஒரு மாட்டுக்கு ஒரு மாடு குத்திக்காது, கிழிச்சிக்காது.
ம். ம்.
அதனால இது வந்து ஷார்ப்பான கொம்பு ஏதோ பெரிய கொம்போ அந்த மாதிரி கிடையாது.
ம்.
ஹேண்ட்லிங் ஈஸியாக இருக்கும்.
ஓகே. இதுக்கு கொம்பு வெட்டி விடணும் மாட்டிருக்குங்க.
இல்லை கொம்பு வெட்ட வேண்டியதில்லை, அது கரெக்டாக தான் இருக்குங்க.
அட்ஜஸ்டபிள் ஆகுது. ஒரே நிமிஷம். ஆ
ஆ ஃப்ளெக்சிபிள், காது மாதிரி உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக தான் இருக்கும். கொம்பு வந்து ஃப்ளெக்சிபிளாக தான் இருக்கும்.
ஓகே ஓகே.
ஒன்றும் டைட்
ஸோ கொம்பு வந்து மற்ற மாடு மாதிரி டைட்டாக இல்லை. இப்போ நான் டச் பண்ணி பார்த்தேன்.
காது மாதிரி தான் உங்களுக்கு ஃப்ரீயாக தான் இருக்கும்.
ஆ ஓகே. ஜஸ்ட் உங்களுக்கு நான் காட்டுறேன். கொம்பே ஆடுது தனியாக.
நான் கொம்பு தனியாக தோல் கொம்பு மாதிரி தான் இருக்கும்.
ஆ ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இந்த கொம்பு குத்துதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பட் ஆனால் அப்படி வந்து என்ன சொல்கிறது, அந்த மாதிரி எதுவும் கிடையாது.
இல்லை கொம்பு குத்து.
கொம்புங்கிறது வந்து காது மாதிரி ஆடிட்டு இருக்குது. சார் நான் எருமையெல்லாம் நல்லா ஜைஜாண்டிக்காக இருக்குது. இந்த எருமையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இது பார்த்தீங்கன்னா முரா பிரீடுங்க.
ம்.
நம்ம டெல்லி ஹரியானாவிலிருந்து எடுத்துகிட்டு வரோம்.
ஓகே.
எருமை பார்த்தீங்கன்னா அங்கேருந்து பியூர் முரா எடுத்துகிட்டு வரோம்.
ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த எருமை வந்து ரெண்டாவது டைமே ஃபஸ்ட் டைம் கன்று போட்டு எட்டு எட்டு பதினாறு லிட்டர் கறந்தது.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா செகண்ட் டைமு ஏழு மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது.
ம்.
பியூர் முரா பிரீடுங்க.
ஓகே.
அடுத்த எருமை பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ எட்டு மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது.
ம்.
போன இது எட்டு எட்டு பதினாறு லிட்டர் கறந்துருக்கு.
ம்.
இந்த இது இன்னும் சேர்த்தி கறக்கும்.
ஓகே. இதோட விலை என்ன சொல்கிறீங்க?
ஒரு எருமை ரெண்டு லட்ச ரூபா கோட் பண்ணுறோம்.
ஸோ மூணாவது எருமை.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ரெண்டாவது ஈத்துங்க.
ஓகே.
ரெண்டாவது ஈத்து எட்டு மாதம் எட்டு மாதம் முடிஞ்சு ஒன்பதாவது மாதம் நடக்குது இந்த எருமை.
ம்.
இது போன இது பார்த்தீங்கன்னா இதுவும் எட்டு ஒம்பது கறந்துருக்கு.
ம்.
இந்த எருமையும் ரெண்டு ரூபா கோட் பண்ணுறோம். வேலைக்கு எட்டு ஒம்பது கறந்துருக்கு. காலையில் எட்டு சாயந்தரம் எட்டு அந்த மாதிரி.
ஓகே. ஸோ மூணுமே ரெண்டாவது இது தாங்க.
மூணுமே ரெண்டாவது இது தான்.
நல்லா சாதுவான எருமையாங்க.
அது நல்ல சாதுவான எருமை, அதுலாம் ஒன்றும் இது இல்லைங்க.
காய்ஸ் பாருங்கள், ஃபஸ்ட் டைம் வரேன், எவ்வளோ சாதுவாக பழகுது பாருங்கள். ஜஸ்ட் ஒல் ரெகுலராக போய் பழகிட்டு இருந்தோம்னா இன்னுமே கொஞ்சம் இதாக இருக்கும். பரவாயில்ல, முட்டை வரல.
ப்ரீடு வைஸ் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். தலை பார்த்தீங்கன்னா அந்த ஹெட்டு முறாவுக்கு உண்டான பியூர் ஹெட்டு, அந்த முறாவோட சுருள் கொம்பு அதெல்லாமே தெளிவாக பியூர் ப்ரீடாக இருக்கும்.
ம் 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 ஓகேங்க.
இது நம்மகிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா கிராஸ் ப்ரீடு இது இருக்காது. மாடாகட்டும் எருமையாகட்டும் உங்களுக்கு கிராஸ் ப்ரீடாக இருக்காது, எல்லாமே பியூர் ப்ரீடாக இருக்கும்.
ம் ஓகே.
அந்த பியூர் ப்ரீடுக்கு உண்டான எல்லா ஸ்ட்ரக்சர் அமைப்புகளும் சரியாக இருக்கும்னு வச்சுங்களேன்.
ஓகேங்க சார். இவ்வளோ நேரம் உங்கள்கிட்ட இருக்கிற வந்து மாடு ரகங்கள், எருமை ரகங்கள் எல்லாமே காமிச்சிங்க. இப்போ வீடியோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். ஸோ நீங்கள் சொன்ன விலையிலேருந்து நேரில் வந்து அனுசரித்து கொடுப்பீங்களா?
சார் விலையில நேரில் வாங்குறதுக்கு வரும்போது அனுசரித்து பேசிக்கலாம். சார் நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தா விலை அதிகமாக சொல்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே. ம்
பட் என்னன்னு கேட்டிங்கன்னா நாங்கள் வந்து இங்கே லோக்கலில் எங்கேயாவது பழைய ஃபார்மில் வந்துட்டு ஒரு அஞ்சாறு வருஷம் ஆன மாடுங்க, அஞ்சாறு ஈத்து ஆன மாடுங்க, ஃபார்ம் க்ளோஸ் பண்ணுற ஸ்டேஜில் இருக்கிறதுல இருக்கிற மாடுங்களோ இல்லை ஃபார்ம்லேருந்து கழிக்கிற மாடுங்களோ இல்லை வந்து கிராஸ் ப்ரீடோ நம்ம எடுத்து கொடுக்கல.
ம் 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 ம்
நார்த்துலேருந்து தான் எடுத்துகிட்டு வரோம். அதனோட எது எது எங்கே அதனோட ஆரிஜின் எது பிறப்பிடமோ அந்த பிறப்பிடத்துலேருந்து தான் எடுத்துகிட்டு வரோம்.
ம்
அந்தந்த ஸ்டேட்லேருந்து அதை எடுத்துகிட்டு வரும்போது அங்கே நம்ம செலக்ட் பண்ணி தெளிவான மாடாகவும் ஏஜ் குறைவாக இருக்கிற மாடாகவும் பியூர் ப்ரீடாகவும் நல்ல மில்க் ஈல்டு தரக்கூடிய லைனேஜாகவும் பார்த்து தான் எடுத்துகிட்டு வரோம்.
ம் ம் ம்
அப்படி எடுத்துகிட்டு வரும்போது அங்கேயே வந்து விலை அதிகமாக கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்குது.
ம்
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தீவன விலையே எல்லாமே அதிகமாகிடுச்சு, டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் அதிகமாகிடுச்சு.
ம் ம்
தீவன விலை அதிகமானதுனால மாடுகள் வந்து அங்கே மாடு கொடுக்குறவங்களும் மாட்டுக்காரங்க வந்து விலை யாரும் கம்மியாக கொடுக்குறதில்ல.
ஓகே.
நல்ல தெளிவான தரமான மாடு வாங்கும்போது அங்கேயே விலை அதிகமாக இருக்குது. ஒரு பக்கம் டிரான்ஸ்போர்ட் அதிகமாக இருக்குது.
ம்
எங்களுக்கு நார்த்துலேருந்து வர டிரான்ஸ்போர்ட்டு, அங்கே லோக்கல் டிரான்ஸ்போர்ட்டு, திருப்பி இங்கே வந்து சேர்ற வரைக்கும் பார்த்தீங்கன்னா வழியில் இறக்கி ஏற்றுற இடம் செலவு, லேபர் செலவு, வழியில் கொடுக்குற தீவனம், அனிமல் ஹஸ்பண்டரியில் பர்மிட் வாங்குறது, இந்த மாதிரி செலவினங்களே பார்த்தீங்கன்னா ஒரு மாடுக்கு வந்து முப்பதாயிரம் ரூபாய் செலவு அப்படிங்கிறது ஆயிடுது அங்கே வாங்கினதுலேருந்து இங்கே கொண்டு வந்து சேர்த்துற வரைக்கும்.
ம் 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 ஓகே.
அதனால மாட்டை சேஃபாக கொண்டு வரதுக்காக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு ஒம்பது நாள் பத்து நாள் ஸ்பெண்ட் பண்ணி தான் வாங்கின இடத்துலேருந்து இங்கே கொண்டு வந்து சேர்த்துறதுக்குள்ளே எங்களுக்கு பத்து நாள் டைம் எடுத்துருது.
ம்
ஏன்னா அங்கே லோக்கல் டிரான்ஸ்போர்ட் பண்ணி அதுக்கப்புறம் அனிமல் ஹஸ்பண்டரியில் பர்மிஷனு பர்மிட்டு, அதுக்கப்புறம் அங்கேருந்து லோட் பண்ணி ஒவ்வொரு நாளும் வந்து ரெஸ்ட் கொடுத்து திருப்பி அதுக்கப்புறம் தான் நாங்கள் தீனி தண்ணியெல்லாம் வச்சு தான் லோட் பண்ணுறோம்.
ஓகே. ம் ம்
திருப்பி ஒவ்வொரு நாளும் ரெஸ்ட் கொடுத்து திருப்பி தான் எடுத்துகிட்டு வரோம்.
ம்
உங்களுக்கு பத்து மணி நேரம் ட்ராவல் பண்ணிச்சுன்னா அடுத்து ஒரு பன்னெண்டு மணி நேரம் பதினாலு மணி நேரம் ரெஸ்ட் கொடுத்துட்றோம்.
ஓகே.
அது மாதிரி தான் மாடு எடுத்துகிட்டு வரோம். ஒரு நானூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணலாம், அதுக்கப்புறம் மறுபடியும் ரெஸ்ட், அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கிறோம்.
ஓகே.
அதனால் உங்களுக்கு செலவினங்கள் வந்து லாங்கு ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் ரெண்டாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் பஞ்சாப்லேருந்து வரதுனால உங்களுக்கு செலவு அதிகமாக வரதுனால மாட்டோட விலை வந்து உங்களுக்கு அந்த விலை வருது.
ம் ம் ஓகே. ஸோ டிரான்ஸ்போர்ட் வசதி இங்கேருந்து எங்கே கேட்டாலும் நீங்கள் அனுப்பிச்சிடுவீங்க?
இங்கிருந்து எங்கே கேட்டாங்கனாலும் டிரான்ஸ்போர்ட் என்ன டிஸ்டன்ஸோ அதுக்கு உண்டான வாடகை வரும். எத்தனை மாடு எடுக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த வாகனத்தில் அனுப்பி வச்சிருவோம்.
ஓகேங்க சார். உங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்?
என்னை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் nine double four double two three double four double five. இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா triple eight triple three double eight double eight.
Okay.
இந்த ரெண்டு நம்பரில் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். மற்றபடி எந்த ஒரு இந்த மாடு ரிலேட்டடு எருமை ரிலேட்டடான விஷயம் எதுனாலும் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.